அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் முழு விடுதலை, அதனை மீட்கின்ற போர் 532வது நாளை எட்டியிருக்கிறது. காலையில் ஒரு அதிர்ச்சியான செய்தியை அல் ஜசீரா நமக்கு தருகிறது. அது லெபனானில் இருந்து நார்தன் இஸ்ரேலை நோக்கி 5 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டன. அந்த ராக்கெட்டுகள் மியூட்டிலா செட்டில்மெண்ட் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலினுடைய வந்தேரிகள் குடியிருப்பை தாக்கியிருக்கிறது. இப்போ ஹிஸ்புல்லாவும் போரில் இறங்கிவிட்டது என்பதையே இது காட்டுகிறது. ஆனால் அல் ஜசீரா நடுநிலையோடு ஹிஸ்புல்லாவும் ஒன்றும் சொல்லவில்லை, ஹிஸ்புல்லா தான் தாக்கியது என்று இஸ்ரேலும் சொல்லவில்லை என்று செய்தியை சொல்கிறது. அப்படியானால் போரில் இன்னொரு முகம் துவங்கப்பட்டு விட்டது. ஹிஸ்புல்லாவும் தன்னுடைய தாக்குதலை தொடரும் என எதிர்பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து காசாவுக்கு வந்தால், காசா நேற்று பல ராக்கெட்டுகளை, அதாவது பேரேஜ், அவங்க வந்து ஒரு பேரேஜுங்கிறது நேற்று நான் சொன்னது மாதிரி 60 முதல் 70 ராக்கெட்டுகளை அஸ்கலானை நோக்கி அனுப்பியிருக்கிறது. அது அல்லாமல் ஹூத்திஸும் தொடர்ந்து தாக்கியதால் இஸ்ரேல் முழுவதும் ஒரே சைரன் சத்தம், பதுங்கு குழியை நோக்கி மக்கள் ஓட்டம், ரோட்டோரங்களிலும் கவர்ந்து படுத்து கிடக்கிறார்கள். ஆனால் சேதாரம் எதுவும் ஏற்படவில்லை, நாங்கள் எல்லாத்தையும் கர்ச்சீப்பில் கட்டி தூக்கி வெளியே போட்டு விட்டோம் என்பது போல இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதை ஹிஸ்புல்லா ஊடகங்கள், நாங்கள் தொடர்ந்து ஹவுத்தீஸ் ஊடகங்களும் நல்ல அழகாக வெளியிட்ட ஹமாஸோட வீடியோ ஒன்றும் அவர்கள் தாக்குவதையும் இங்கு பாதிப்புகள் ஏற்படுவதையும் இடிபாடுகள் இருப்பதையும் காட்டுகின்றன. ஆக புதிய அந்த பேரேஜ் ஆஃப் ராக்கெட்ஸ் M90 இருக்கிறதே, அதை பற்றி மிகவும் சிலாகித்து சொல்லுகிறார்கள். ஆனால் அது நிறைய இழப்புகளை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது, கட்டட ரீதியாகவும் இராணுவ தளங்களை தாக்குவது ரீதியாகவும். மனிதர்களுக்கு ஏற்பட்ட இது என்று சொன்னால் அவர்களுக்கு அது இலக்கே இல்லை, யாரையும் காயப்படுத்தாமல் இராணுவ தளங்களை மட்டுமே தாக்க வேண்டும் என்பதை இவ்வளவு படுகொலைக்கு எதிரும் நேற்றும் 100 பேரை கொலை செய்திருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம். இருந்தாலும் போராளிகள் தங்களிடம் வலுவான ராக்கெட்டுகள் இருந்தும் அதை இயக்க முடியும் என்பதை காட்டியும் எந்த அப்பாவியையும் டார்கெட் பண்ணலை, இலக்காக வைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் 13 பேர் பதுங்கு குழிக்கு போனதில் முந்தா நாளும் நேற்று பதுங்கு குழிக்கு ஓடியதில் 20 பேரும் காயமடைந்திருக்கிறார்கள். மொத்தம் ஒரு 30லிருந்து 40 வரை என்று அவர்களுடைய ஆம்புலன்ஸ் சர்வீஸ் சொல்கிறது.
இஸ்ரேலிய இராணுவத்தை கேட்டால் எல்லாம் மூட்டை கட்டி தூக்கி வெளியே போட்டோம், எதுவுமே இங்கே வரலை அப்படின்னு. அதே மாதிரி லெபனானில் இருந்து வந்த இதையும் நாங்கள் 3 எண்ணத்தை இன்டர்செப்ட் பண்ணிட்டோம், 2 எண்ணம் லெபனான்லேயே விழுந்தது என்பது போல ஒரு கதையை கட்டுகிறார்கள். ஆனால் மொத்தத்தில் என்ன நடக்குது என்று சொன்னால், நார்தன் இஸ்ரேலுக்கு, வடக்கு இஸ்ரேலுக்கு ஒரு 20% மக்கள் தான் போயிருந்தார்கள். இதை நான் முந்தைய காணொலிகளில் சொல்லியிருந்தேன். இப்போது யாருமே அந்த பக்கம் போக மாட்டார்கள். இருப்பவர்களும் அங்கிருந்து குடியிருப்புகளை காலி செய்துவிட்டு கிளம்புகிறார்கள். அப்போ இது நிரந்தரமான தோல்வி நெத்தன்யாகு. ஏனென்று சொன்னால், முதல் முதலில் லெபனானை நோக்கி அல்லது நார்தன் இஸ்ரேலை நோக்கி போகும்போது நான் அங்கிருந்து விரட்டப்பட்ட எல்லோரையும் அங்கு கொண்டு குடியமர்த்துவேன் என்று சொன்னார். அவர்களை எல்லாம் டெல்லவீவிலே குடியிருக்கின்ற உயர்ஜாதி யூதர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த refugees from northern Israel, northern பகுதியில் உள்ள அகதிகள் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். இதெல்லாம் தேவையான அளவுக்கு அழுத்தங்களை தந்து நாம் நமது முந்தைய காணொலிகளில் சொல்லியிருந்தோம். ஆக இந்த படுதோல்வி, அதாவது நார்தன் இஸ்ரேலில் உள்ள படுதோல்வி மீண்டும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அஸ்கலானை தாக்கி இருக்கிறார்கள். அடுத்து இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு தொந்தரவு என்னவென்று சொன்னால், ஹூத்திஸ் பென்கொரியன் ஏர்போர்ட்டுக்கு எவனும் வராதுங்க, நாங்கள் கொஞ்ச நாளைக்கு அதை இயங்க விடவே மாட்டோம் என்று தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அதே போல ஹமாஸுடைய ராக்கெட்டுகளும் M90 ராக்கெட்டுகளும் பென்கொரியன் ஏர்போர்ட்டை நோக்கி பாய்ந்திருக்கின்றன. சில இடங்கள் சேதாரமானதாக காட்டுகிறார்கள். அது வந்து பென்கொரியன் ஏர்போர்ட்டுக்கு வெளியே உள்ள பகுதிகளாகத்தான் தெரிகிறது. அடுத்தது நெத்தன்யாகு சின்பெத் தலைவர் ரோனன் பாரை டிஸ்மிஸ் பண்ணதை இஸ்ரேலுடைய உச்ச நீதிமன்றம் தடுத்து விட்டது. அங்கே உள்ள நீதிமன்றங்கள், அமெரிக்காவில் உள்ள நீதிமன்றங்கள் எல்லாம் நீதித்துறையிலே நீதிபதிகள் வந்துவிட்டால் கட்டுக்கட்டாக பணத்துக்கு ஆசைப்படாமல் அவர்கள் நீதியை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து இஸ்ரேலுடைய இன்னொரு பெரிய பின்னடைவு என்னவென்று சொன்னால், ரோனன் பார் வெளியே வந்து நெத்தன்யாகு எப்பவுமே ஹாஸ்டேஜஸை, அதாவது அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவிப்பதை பற்றி கவலைப்பட்டதில்லை. பல முறை என்னிடம் ஒப்பந்தத்தை நீ முதல்ல மீறிவிட வேண்டும் என்று சொன்னார். நான் சொன்னேன், அது இஸ்ரேலுக்கு பெரிய அழிவை கொண்டு வர வேண்டும் என்று. இதில் தான் எங்களுடைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். இனி இஸ்ரேலுடைய நீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பை தூக்கி வீசுற மாதிரி, அது இப்போ ஜனநாயகம் எப்படி ஆகி போச்சுன்னா, நம்ம நாட்டில இருந்து எல்லா இடமும், அதாவது தாங்கள் சொல்வதை நீதிமன்றம் தீர்ப்பாக சொன்னால் ஆஹா ஓஹோ, இல்லை என்று சொன்னால் அதை எப்படி சபாட்டேஜ் பண்ணுவது, அதை எப்படி நடைமுறையில் வீழ்த்துவது என்ற ஒரு யுக்தியை கண்டுபிடித்து அதை தங்களுடைய விருப்பத்தை கடைசியில் நிலைநாட்டி விடுகிறார்கள். இதே போல நெதன்யாகு சின்பெத் தலைவர் ரோனன் பாரை நீக்கியதை உச்சநீதிமன்றம் தடுத்திருக்கு பாருங்க. அதுக்கு எதிராக வேலை செய்து கொண்டு இருக்கிறார். அதனால் நீ உச்சநீதிமன்றத்துக்கு தீர்ப்பை அங்கீகரிக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் இஸ்ரேலை ஸ்தம்பிக்க செய்வோம் என்று ஹைடெக் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் சொல்லக்கூடிய பெரிய ஆலைகளை, அதாவது இயக்குகிற தனவந்தர்களெல்லாம் நேற்று நெதன்யாகுவை மிரட்டி இருக்கிறார்கள். அதே போல தொடர்ந்து இந்த கேப்டிவ்ஸுடைய குடும்பங்களும் பொதுவான இஸ்ரேலிய மக்களும் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் உணர்வுக்கு மதிப்பு கொடுப்பது என்றால் நெதன்யாகு எப்பொழுதோ பதவி விலகி போயிருக்க வேண்டும். ஆனால் யுத்தம் ஒன்றுதான் 2026இல் வர இருக்கின்ற தேர்தலில் இருந்தும் தான் எதிர்நோக்குகிற ஊழல் வழக்கு, டிஸ்லாயல்ட்டி, அந்த இஸ்ரேலுக்கு செய்த துரோகம், இது போன்ற வழக்குகளில் தரப்பட்டுள்ள தண்டனைகளில் இருந்து தப்பலாம் என்று நினைக்கிறான். அதே போல International Court of Justice criminal court வந்து அவனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வார் கிரிமினல், ரெண்டு வார் கிரிமினல் தான் இன்னைக்கு உலகத்தில் நிறைய பிணங்களை குவிக்கிறார்கள். ஒன்று நிரூபிக்கப்பட்ட அமெரிக்க நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி ட்ரம்ப், இன்னொன்று ஐக்கிய ஐசிசியால் போர்க்குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட நெதன்யாகு. அடுத்தது இஸ்ரேலுடைய தாக்குதல் நேற்று எங்கெல்லாம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் அல் துஃபா, கான்யூனோஸ், தல்லல் சுல்தான், இங்கே வைத்துதான் யஹ்யா சின்வார் ஷஹீதாக்கப்பட்டார். பெய்துலாஹியா, நுஸ்ரத் கேம்பு, அதுக்கு பிறகு அங்கே இயங்கிக் கொண்டிருந்த ஒரே கேன்சர் ஹாஸ்பிட்டல், அது டர்க்கியா ஹாஸ்பிட்டல் என்று சொல்வார்கள், அதையும் அழித்திருக்கிறார்கள். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஃபுல்லாக அழிச்சிட்டான். அடுத்தது நெட்சாரிமை கைப்பற்றுவதற்கு விரைந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்நேரம் கைப்பற்றி இருக்கலாம் என்று சில செய்திகள். ஆனால் இன்னும் நெட்சாரிமில் ஹமாஸ் திருப்பி தாக்க ஆரம்பிக்கவில்லை என்பது மட்டும் தெரிகிறது. அதே போல ரஃபாவிலும் நார்தன் காசாவிலும் எங்கள் படைகள் செல்லும், காசாவை கையில் எடுக்கும் என்றெல்லாம் இப்பொழுது இருக்கின்ற இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் பேசியிருக்கிறார். 532 நாளாக 4 முனிசிபாலிட்டியை ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண முடியாமல் தானே தோத்துக்கிட்டு சரண்டர் ஆகி வெளியில் போனியோம். இப்போ மட்டும் என்ன நீங்கள் கிழிச்சிட போறீங்கன்னு கேட்க தோணுது. ஆனால் இப்போ இவர்களிடத்திலே ஒரு பின்னடை, இவர்களுடைய படைகள் உற்சாகத்தோடு சண்டை போட மாட்டார்கள், நம்பர் 1. ரெண்டாவது, அங்கே வீட்டிலே இருப்பவரெல்லாம் நீ யுத்தத்துக்கு போகாதே, இஸ்ரேலின் வீட்டில் இருக்கின்ற இராணுவத்தினோட குடும்பத்தினால் நீ யுத்தத்துக்கு போகாதங்கிறான். எதிர்கட்சிக்காரன்லாம் பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்வதற்கு பேர் ஜெனோசைடை தவிர, கூட்டுப்படுகொலையை தவிர யுத்தமில்லை என்று இஸ்ரேலுக்குள்ளாலேயே கருத்து சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த பக்கம் பார்த்தால் ஹமாஸு M90 என்ற பேரேஜ் ஆஃப் ராக்கெட்ஸை வச்சு ஒன்று அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஹமாஸோட பலம் பெருகியதாக தெரிகிறது. ஆனால் நீ எதுவும் புதிய யுக்தியோடு வருவதாக தெரியவில்லை. அதனால் உனக்கு தோல்வி நிச்சயம். அதை ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அலி காமினி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இவன் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தோற்கடிக்கப்படுவது உண்மை என்று. அடுத்தது ஹூத்திஸுக்கு வருவோம் என்று சொன்னால், நேற்று ப்ளூம்பர்க் ஒரு அறிக்கையை ட்ரம்போடைய பார்வைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதில் அது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அன்சாருல்லா இந்த சீஸ்ஃபயர் நடந்து பாருங்க ஒரு 40-42 நாளைக்கு, இந்த நாட்களில் ஐரோப்பாவுக்கு சுயஸ் கானல் வழியாக குறைந்த விலையில் குறைந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜில் அதை பரிமாற்ற அதை எடுத்து செல்கின்ற செலவில் குறைவு ஏற்பட்ட அளவில் நிறையவே ஃபியூவல் எரிபொருட்கள் கிடைத்தது. இப்பொழுது அன்சாருல்லாவை தாக்கியதால் அன்சாருல்லா எல்லாத்தையும் தடை செய்து விட்டது. மீண்டும் ஐரோப்பாவுக்கு கிடைக்கின்ற எரிபொருள்களின் விலை ஏறுகின்ற நிலையும் கிடைக்காத தட்டுப்பாட்டு நிலையும் ஏற்பட்டிருக்கிறது என்பதை ட்ரம்ப்புக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ட்ரம்ப் இப்போ இருக்கக்கூடிய அந்த யுத்தவெறியில் இந்து பத்திரிகை தன்னுடைய தலையங்கத்தில் சுட்டி காட்டியது போல ஒவ்வொரு பிரசிடென்ட்டும் வந்தால் ஒரே மாதத்துக்குள்ளால ஏதாவது அப்பாவிகளை கொலை செய்ய வேண்டும். இப்போ ட்ரம்ப் ஒரு வார் கிரிமினலாக மாறி யமனுடைய பல பகுதிகளை தாக்கும்போது என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் ஹூத்திஸோடைய பகுதியும்பாங்க. ஆனால் இடியிறெல்லாம் அப்பாவி மக்களுடைய வீடுகளும் இதுவரைக்கும் 56 பேர் கொலை செய்யப்பட்டது தான் எல்லாரும் உறுதி செய்கிறார்கள். ஆனால் அதை விட அதிகமாக இருக்கு. ஏனென்றால் அதுக்கு மேலே இந்த 53க்கு மேலே நிறைய நாட்கள் தொடர்ந்து தாக்குதல் நடந்து விட்டது. சாதாரணமாக இது ஹூத்திஸ் வந்து தங்களுடைய இழப்புகளை சொல்லிவிடுவார்கள், ஆனால் இடிபாடுகளை தான் சொல்லுகிறார்கள். என்ன நடந்தாலும் நாங்கள் பாலஸ்தீன மக்களுக்காக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதையும் ரெட் சீல இஸ்ரேலுடைய கப்பல்கள் போவதை நாங்கள் தடுத்தே தீர்வோம் என்று சொல்லுகிறார்கள். இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள இஸ்ரேல் ஒரு வழியை கண்டுபிடித்திருக்கிறது. தன்னுடைய கடல் சொத்துக்களை எல்லாம் மற்றவங்களுக்கு வித்துட, கப்பல் போட்டு எல்லாத்தையும் மற்ற நாடுகளுக்கு விற்று அந்த நாடு கப்பல்கள் வரும், கப்பல்களில் இஸ்ரேலுக்கு வேண்டிய பொருட்கள் வரும்ங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதை ஹூத்திஸ் கண்டுபிடிச்சு தாக்க தொடங்கியிருக்கிறார்கள். இந்த பம்மாத்தெல்லாம் அங்கே வைக்க அந்த நாடுகள்கிட்ட சொல்லிட்டாங்க, நீங்கள் வாங்கி இஸ்ரேல் பவுண்ட் ஷிப் எல்லாத்தையுமே நாங்கள் தாக்குவோம், இஸ்ரேலுக்கு போகிற எல்லா கப்பல்களையும் நாங்கள் தாக்குவோம். அது இந்தியன் ஓஷன்ல இருந்து தொடங்கி ரெட் சி, கல்ஃப் ஆஃப் ஏடன் எல்லாத்துலேயும் உள்ள கப்பல்களை நாங்கள் தாக்குவோம் என்று அறிவித்து விட்டார்கள். இப்போ இஸ்ரேலு ஒரு மாதிரி ஸ்தம்பித்து போய் நிற்கிறது. அதனிடையே இந்த ட்ரூமேன் USS ட்ரூமேன்னு ஒரு கப்பல் படை வந்தது பாருங்க. அது அடி அடின்னு போட்டு நிமித்தினால அதனுடைய சி அசட்ஸ் என்று சொல்லுகிறார்கள். அதுக்கு துணையான போர்க்கப்பல்கள், டஸ்ட்ராயரு என்று சொல்லக்கூடிய அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய கப்பல்கள், இதையெல்லாம் ஹூத்திஸ் தாக்கிவிட்டார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடிகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், நேற்று ட்ரம்ப் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். அதில் USS Carl Vinson என்ற இன்னொரு கப்பல் படை பிரிவை அங்கே அனுப்புகிறார். எங்க? ரெட் சீக்கு.
அப்போ இதில் ஏற்பட்ட சேதாரம் இது இனிமே தாக்குவதற்கு தகுதியானது அல்ல என்ற முடிவுக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அல்லது இது அவர்கள் எதிர்பார்த்த வேகத்தோடு தாக்கும் என்று அவர்களால் எதிர்பார்க்க முடியவில்லை. அவ்வளவு ஹூத்திஸ் கிளைம் பண்றாங்க, நாங்கள் எல்லா யுஎஸ்எஸ் ட்ரூமனோட எல்லா சீ பவரையும் நாங்கள் தடுத்து விட்டோம், தாக்கி விட்டோம் என்று. ஆனால் அமெரிக்கா இன்னும் நாங்கள் ஹூத்திஸோட ஏவுகணை எல்லாம் தடுத்துட்டோம் தடுத்துட்டோம்னு பொய்க்கதையை சொல்லி கொண்டு இருக்கிறது. ஆகவே ரெண்டாவது கப்பலின் வருகை முதல் கப்பலினுடைய தோல்வியை காட்டுகிறது. அது இன்னும் வந்து சேருவதற்கு 2 வாரம் ஆகுமா? அதற்குள்ளால் என்ன ஆகும் என்று தெரியவில்லை. அடுத்தது, நேற்று 4 முறை Israel, central Israel, Jaffa, Ben Gurion airport ஆகியவற்றை ஹூத்திஸ் தாக்கி இருக்கிறார்கள். இதன் விளைவாக இனி எந்த ஏர்போர்ட்டும் வேலை செய்யாது. பொதுமக்கள் போக்குவரத்துல இராணுவ தளங்களை தொடுத்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக இது ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்தும் என்று நாம் சொல்லவில்லை. இஸ்ரேலில் இருக்கின்ற எல்லா முன்னாள் இராணுவ அமைச்சர்களும் முன்னாள் சின்பெத்தினுடைய தலைவர் அரோக்மேன் என்பவரும் சொல்லுகிறார், நெதன்யாகு தன்னை காப்பாற்றிக் கொள்ள நம்மளை அழித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்று. பெரு அளவில் இஸ்ரேலிய மக்கள் இதை புரிந்து கொண்டு போராடி கொண்டு இருக்கிறார்கள். இதனிடையே பதுங்கு குழிக்கும் அவர்கள் ஓட வேண்டும். இப்படி நார்தன் இஸ்ரேலும் போச்சு, காசாவை இவர்கள் என்னைக்குமே கைப்பற்ற முடியாது என்பதை 532 நாள் நடந்த யுத்தத்தில் அமெரிக்காவினுடைய 2 பிரதமர் சேர்ந்து நடத்துகின்ற மிகப்பெரிய தாக்குதலில் உன்னை கிழிக்க முடியவில்லை என்பதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இணைந்திருங்கள். அதோடு புதிய தலைவரே என்ன சொன்னால், வெஸ்ட் பேங்கில் அல் குத்ஸ் நேற்று ஹெப்ரான்லையும் ஜெனின்லையும் பயங்கரமாக தாக்கி இருக்கிறார்கள். இவன் வீட்டை இடிக்க போயிருக்கான். இப்போ அல் குத்ஸ் யாரோட சேர்ந்துக்கிட்டாங்கன்னா பொதுமக்களோட சேர்ந்துக்கிட்டாங்க. பொதுமக்கள் இப்போ போற வழியில் என்ன செய்யுது, எல்லாம் சேர்ந்து அடி. இஸ்ரேலிய இராணுவத்தை அடிச்சிருக்காங்க. இஸ்ரேலிய இராணுவம் பின்வாங்கி இருக்கிறது. அவர்களால் முடிந்தது சில அப்பாவிகளை கொலை செய்வதுதான். அதில் உள்ள எந்த எண்ணிக்கையும் நமக்கு தரப்படவில்லை. ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் பின்னுக்கு போய் திரும்ப அதிகமான எண்ணிக்கையோடு திரும்ப வந்திருக்கிறார்கள் என்று மட்டும் அறிய முடிகிறது. நோபலஸ்ல இஸ்ரேலிய இராணுவத்தினர் 2 பேர் படுகாயம் அடைந்து ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த புரொட்டஸ்டர்ஸுக்கும், அதாவது இஸ்ரேலில் போராடுகின்ற மக்களுக்கும் இராணுவத்துக்கும் போலீஸுக்கும் ஏற்படுகின்ற அடியில் நிறைய இராணுவத்தினரும் நிறைய போலீஸும் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ சிவிலியனுக்கு பயங்கர லாஸ் இருக்கும். 1-2 காட்டுறாங்க, அது எவ்வளவுன்னு நம்மளால சொல்ல முடியல. அடுத்தது ஈரானுடைய எல்லாம் இந்த இப்போ ஹூத்திஸோட தாக்குறதுக்கு ஈரானுடைய மிசிலு, ஈரானுடைய ட்ரோன்ஸ் என்று தான் சொல்லுகிறார்கள். சரி, அப்படி ஒரு பயம் இருந்தால் இருக்கட்டும் என்று காமினி சொல்லியிருக்கிறார். அடுத்தது பிரான்ஸ் வந்து ஒரு 8 இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு எதிராக ஐசிசியில் ரிப்போர்ட் பண்ணியிருக்கு, இராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக அவர்களை கைது செய்ய வேண்டும், அவர்களை வார் கிரிமினல் என்று அறிவிக்க வேண்டும் என்று. ஆகவே இஸ்ரேலில் உள்ள இராணுவ தளபதிகள் எல்லாம், இராணுவத்தில் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் எல்லாம் இப்பொழுது காசாவில் காலெடுத்து வைக்க அஞ்சுகிறார்கள். அடுத்தது எகிப்து ஒரு 5 லட்சம் பாலஸ்தீனர்களை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னதாக இஸ்ரேல் ஒரு சைக்காலஜிக்கல் டிஃபீட்டை மறைத்தது. ஆனால் எகிப்து நேற்று சொல்லியிருக்கு, நாங்கள் யாரையும் எடுக்க மாட்டோம், எங்களுடைய காசா பிளானுங்கிறது பாலஸ்தீன மக்கள் காசாவிலே இருப்பார்கள், அதற்கு அவர்கள் சந்திக்கிற இடிபாடுகளை நாங்கள் கட்டித்தருவோம் என்பதுதான் என்று நேற்று தெளிவாக மறுத்திருக்கிறார்கள். அதன் பிறகு தாய்லாந்து பெரிய போராட்டம் ஒன்று நடந்திருக்கிறது. தாய்லாந்து, ஆம்ஸ்டர்டாம், நெதர்லாந்து ஆகிய இடங்களில் மிகப்பெரிய போராட்டம். இதில் ட்ரம்புக்கு இன்னும் ரெண்டு பின்னடைவு என்னவென்று சொன்னால், இந்தியாவில் உள்ள ஒரு சகோதரன் அங்கே ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கான் ஸ்டூடெண்ட்டுங்கிற ஸ்டேட்டஸில். அவன் ஹமாஸோட தொடர்பில் இருந்தான். அவனை டிபோர்ட் பண்ண வந்தான். ஆனால் அங்கே உள்ள நீதிமன்றம் நீ பண்ண முடியாது, அவரை டிபோர்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டான். அதே மாதிரி தாலல் முகமது என்ற ஒரு ஆங்கில நாட்டைச் சேர்ந்த அமெரிக்காவில் வாழ்கின்ற ஒரு மாணவன், இவன் இப்போ இந்த டிபோர்டேஷன் லாஸுக்கு எதிராக ஒரு சட்டத்தை ஒரு கேஸை ட்ரம்புக்கு எதிராக ஃபைல் பண்ணாங்கிறதுக்கு உடனே அவனை அரெஸ்ட் பண்ணி டிபோர்ட் பண்ணுவான்னா, அவன் கோர்ட்டுக்கு போனான். கோர்ட்டுக்கு போனால் நீ அவனை அரெஸ்ட்டும் பண்ண முடியாது, டிபோர்ட்டும் பண்ண முடியாது, கேஸ் வரட்டும் பார்ப்போம் என்று சொல்லிவிட்டது. ஆனால் நன்றாக வாங்கி கட்டி கொண்டு இருக்கிறார் ட்ரம்ப்பு. இப்படி ட்ரம்ப்புக்கு அங்கே அடி, அதை டீப் ஸ்டேட் அடிங்கிறான். இங்கே நெத்தன்யாகுவுக்கு நீதிமன்றம் அடி. ஆனால் இங்கெல்லாம் கொஞ்சம் நீதிமன்றங்கள் வேலை செய்வது போல தெரிகிறது. நம்மை போல வழக்கம் போல நாம் ஒவ்வொரு ஜும்மாவிலும் எத்தனை பேர் அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழுதார்கள் என்பதை சொல்வது வழக்கம். இது ரொம்ப முக்கியம். ஏனென்று சொன்னால் யூத மயமாவதிலிருந்து அல் அக்ஸாவை மீட்பதற்கு இருக்கின்ற ஒரே வழி அங்கே தொழுகையாளிகள் நிரம்பி வழிவதுதான். அதே போல் அந்த அடிப்படையில் நேற்று இஸ்ரேல் பயங்கரமான கெடுபிடிகள், 50 செக் பாயிண்டை தாண்டி தான் போக முடியுங்கிற மாதிரி ஒரு செய்தி சொல்லுகிறது. 50 செக் பாயிண்டை தாண்டி தான் அல் அக்ஸாவுக்கு தொலை போக முடியும். ஏன்னா அவன் டார்கெட் 2000 தான். நேற்று 80,000 பேர் தொழுகிருக்காங்க. ஃபஜர்ல 40,000 பேர் தொழுதிருக்கிறார்கள். தராவில 90,000 பேர் தொழுதிருக்கிறார்கள். ஆக இந்த மக்களுடைய இந்த தியாக உணர்வு, போராளிகளின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு அல் அக்ஸாவில் வந்து குழுமுவோம் என்ற இந்த உறுதி, இஸ்ரேல் ஏற்படுத்துகின்ற அத்தனை கெடுபிடிகளையும் தாண்டி கொண்டு அல் அக்ஸாவை நிரம்பி வழிவது பெரிய வெற்றியை தந்திருக்கிறது. அந்த மக்களுடைய உறுதி என்பதை நாம் மீண்டும் ஒரு முறை சொல்லுவோம். ஆகவே என்றைக்குமே நீ அல் அக்ஸாவை பக்கத்தில் போக முடியாது, அல் அக்ஸாவை உன்னுடைய லட்சியத்துக்கு திருப்ப முடியாது என்பதை எடுத்து சொல்லுவோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இணைந்து.